ஓம் சிவ சிவ திருச்சிற்றம்பலம். கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமை சிவனுக்கு மிகவும் உகந்த நாளாகும். எனவேதான் அன்றைய நாள் சோமவார விரதம் கடைபிடிக்கப்படுகின்றது. சோமவாரம் என்றால் திங்கட்கிழமை என்று பொருள். சோமன் என்றால் பார்வதியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமான் என்று அர்த்தம். சந்திரனுக்கு சோமன் என்ற ஒரு பெயர் கூட உண்டு. இதனால்தான் முதன் முதலில் சந்திரன் இதனை அனுஷ்டித்ததாகவும் அதன் காரணமாகவே இதற்கு சோமவார விரதம் என்று பெயர் வந்ததாகவும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சிவபெருமானுக்குரிய விரதங்கள் 8 என்று ஸ்கந்த புராணம் கூறுகின்றது. அவற்றுள் ஒன்றுதான் கார்த்திகை சோமவார விரதம். இந்த விரதத்தை போன்று வேறு எந்த விரதத்திலுமே சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார் என்பது ஐதீகம். சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கி ஆண்டு முழுவதுமே கடைபிடிக்கலாம். இதை தவிர சித்திரை, வைகாசி, ஆவணி, மார்கழி முதலான மாதங்களில் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கலாம். சோமவார விரதம் தோன்றிய வரலாறு. ஒருமுறை தட்சனின் சாபத்தால் சந்திரன் கொடிய நோயால் துன்பப்பட்டான். தன் சாபம் நீங்கி நோய் குணமாக சிவனை வேண்டி சந்திரன் கார்த்திகை மாதத்தின் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் சிவபெருமானை நினைத்து விரதம் எடுத்தான். அவனது விரதத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு தட்சனின் சாபத்திலிருந்து விமோசனம் அளித்தார். சிவபெருமானின் அருளால் நோய் நீங்க பெற்றதுடன் நவக்கிரகங்களில் ஒருவரானார். சந்திரன் பெயரால் தோன்றியதே சோமவாரம் மற்றும் சந்திரன். சோமவார விரதத்தின் மகிமையால் எம்பெருமானின் சடாமுடியில் இளம் பிறையாக அமரும் பாக்கியமும் பெற்றான். இவ்வாறு சந்திரனை தனது முடியில் சூடி அருளிய சிவபெருமான் சந்திரசேகரர், சந்திரமௌலீஸ்வரர், சோமசுந்தரர், சோமநாதர், சசாங்க சேகரர், சசிதரர், சசி மௌலீஸ்வரர், சசிசேகரர் என்றெல்லாம் வழிபடப்படுகின்றார். சோமவாரம் செய்து விரதம் இருப்பவர்களுக்கு நற்கதியை கொடுக்க வேண்டும் என்று சந்திரன் வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் அவ்வாறே அருளினார். 12 ஜோதிர் லிங்கங்களில் ஒன்றுதான் குஜராத் மாநிலத்தில் உள்ள சோமநாதம் என்ற இடத்தில் சந்திரன் சிவபெருமானுக்கு சோமவார விரதம் இருந்து அவர் ஜடாமுடியில் இளம்பிறையாக அமர்ந்தான் என்பது ஐதீகம். சந்திரனின் நல்வாழ்வுக்காக மனைவி ரோகிணியும் சேர்ந்து இந்த விரதத்தை கடைபிடித்தார். சோமவார விரதத்தின் முறை: கார்த்திகை முதல் திங்கட்கிழமை தொடங்கி கடைசி திங்கள் அன்றுதான் இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஆண் பெண்கள் இருவருமே கடைபிடிக்கலாம். திங்கட்கிழமை விடியற்காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு பெண்கள் வீட்டில் தீபமேற்றி விரதத்தை தொடங்கி சிவபெருமானை வணங்கி சர்க்கரை பொங்கல், பாயசம் போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்து சிவாஷ்டகம், சிவபுராணம் மற்றும் சிவ அஷ்டோத்திரங்களை சொல்லலாம். பிறகு கோவிலுக்கு சென்று சிவனுக்கு வில்வத்திலும் சக்திக்கு குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். அத்துடன் கோயிலுக்கு வரும் அன்பர்களுக்கு உங்களால் முடிந்ததை பிரசாதமாக கொடுக்கலாம். கோயிலுக்கு வந்திருக்கும் ஒரு வயதான தம்பதியினரை பார்வதி பரமேஸ்வரனாக தியானித்து மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுத்து அவர்களை வணங்கி ஆசை பெறலாம். இந்த விரதம் மேற்கொள்பவர்கள் அன்றைய தினம் முழுவதுமே உபாசம் இருப்பது நல்லது. அல்லது பால் பழங்கள் உண்ணலாம். பின்பு மாலையில் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபடலாம். இந்த நாளில் ஒரு வேளையேனும் உணவருந்தால் இருந்தால் நன்மை நமக்கு கிடைக்கும். வசிஷ்டருக்கு அருந்ததி வாய்த்ததும், சோமசர்மனுக்கு செல்வம் கிடைத்ததும், தன்மவீரியன் நற்கதி அடைந்ததும், கர்க்கருக்கு குழந்தை பேறு கிட்டியதும் கார்த்திகை மாதத்தில்தான். அதனால் ஏராளமான பயன்கள், கணவன் மனைவி ஒற்றுமை இந்த விரதத்தினால் கிடைக்கும். நன்றி.